அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இருகரம் கூப்பி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒரு சில நிமிடங்கள் ஆசுவாசப்படுத்தி பிறகு பேச நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவிற்கு என்னை சுற்றியுள்ளவர்கள் என்னை நெகிழச் செய்து விட்டார்கள். அதுதான் உண்மை. இந்த கால ஓட்டத்தில் நான் பயணம் செய்வதற்கு காரணமாக இருந்த முக்கியமான நபர்களே இந்த புத்தகத்தை தூக்கி சுமந்திருப்பது உண்மையிலேயே நான் செய்த பெரும் பாக்கியம். அவர்களுக்கு இந்த வேளையில் மிகுந்த மகிழ்ச்சியுடன் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் கல்லூரியில் பயணத்தை தொடங்குகிறேன். தொண்ணூற்றி ஐந்தில் பேராசிரியர் அருணந்தி அவர்கள் அம்மா அவர்களை அறிமுகம் செய்கிறாங்க. அதே தொண்ணூற்றி ஐந்தில் ஐயா என்னை அழைத்து, நீயா, உன் பேர் என்ன? சிவஞானம். உன் பேரும் உன்னோட கவிதையும் என்னோட கவிதையும் அடுத்தடுத்த பக்கத்தில் இருக்கே, நீ எந்த ஊர்? அதான் அடுத்த கேள்வி கேட்டார். நான் ஐயம்பாளையம் அப்படின்னு. ஐயம்பாளையம் ஐயம்பாளையம் எனக்கு ரொம்ப நெருக்கமான ஊராச்சே, என்னுடைய நண்பன் அங்கே இருக்கிறானே அப்படின்னாரு. சுப்பிரமணி அப்படின்னு சொன்னதையுமே நான் சொன்னேன், என்னுடைய ஆசான் அவர் தானுங்க அப்படின்னு. ரைட் ரைட், அப்போ ரைடு, சரி, அப்போ இவர் வந்து சரியா சரியான ஆளைத்தான் நான் வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறேன் அப்படின்னு என்னைய கூப்பிட்டு மிகச் சிறப்பான கவிதை எழுதியிருக்கிற, தொடர்ந்து எழுது, நான் எது செய்தாலும் நீ எது செய்தாலும் நான் உனக்கு உறுதியாக நிற்கிறேன் அப்படின்னு சொன்னார். அம்மா ஒரு விஷயம் கோடிட்டு காட்டினாங்க, கல்லூரியில் படிக்கும்போது அவர்கள் இல்லாத போது அவர்கள் வீட்டுக்கு போவேன் என்று. அதே விஷயம் இவர்கள் வீட்டிலும் நடக்கும். ஒரே ஒரு முறை என்னை அவர்கள் வீட்டுக்கு அழைத்து சென்று, அவர்களுக்கு மூன்று சகோதரிகள், அப்போ மூன்று சகோதரிகளும் வீட்டில் தான் இருந்தாங்க. அப்போ என்னை அறிமுகப்படுத்திட்டு சிவஞானம் அப்பப்போ வருவார், பார்த்துக்குங்கம்மா அப்படின்னு மட்டும் சொன்னார், வேறு எதுவுமே சொல்லல. சொல்லிட்டு போயிட்டாரு. எனக்கு அந்த உரிமையை கொடுத்துட்டாரு, நீ எப்போ வேணாலும் உன் வீட்டுக்கு போ சிவஞானம், எத்தனை புத்தகம் வேணாலும் எடுத்துகிட்டு போ, ஆனால் வாசி அப்படின்னு. அப்ப இருந்தே என்னை தூண்டி விட்டதில் அவருடைய பங்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் இருக்கு. அவர் அப்படி தூண்டி விட்டது தான் இன்று அவர் தூக்கி சுமந்து என்னை உயரத்தில் வைப்பதற்கு காரணமாக இருந்த நிகழ்ச்சியே அதுதான். இன்னைக்கும் நான் அவர் வீட்டுக்கு போகிறேன், அவருடைய புத்தகங்களை மேய்கிறேன், எடுக்கிறேன், கொண்டுட்டு வர்றேன், படிக்கிறேன், திரும்ப கொண்டு போய் வைக்கிறேன். எத்தனை புத்தகம் எடுக்கிறேன், எத்தனை புத்தகம் எடுக்கிறேன், எத்தனை புத்தகம் கொண்டு போய் வைக்கிறேன், எதுவும் அவருக்கு கணக்கு தெரியாது.
திரும்ப கொண்டு போய் வைக்கிறேன்.
ஆனால் நிச்சயமாக வைத்து விடுவேன் என்பது அவருக்கு தெரியும். அந்த பந்தம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக வெள்ளி விழாவை தாண்டி போய் கொண்டிருக்கிறது என்றால் அந்த நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை, பரஸ்பரம் நம்பிக்கை. அவர் அதற்கு இடையில பொள்ளாச்சி, மதுரை என பல இடங்களில் இடம் மாறினாலும் அந்த பழனி இன்னும் அப்படியே இருக்கிறது. அவருடைய வீட்டில் இருக்கிற புத்தக அறையும் நாங்களும் அதை சுமந்து கொண்டே இருக்கிறோம். இப்பொழுது அந்த அறையை எனது குழந்தைகளும் பயன்படுத்துவதற்கு நான் இழுத்து கொண்டு சென்று விட்டேன். அடுத்த தலைமுறைக்கும் நான் அதை அறிமுகப்படுத்தி இருக்கிறேன் என்ற விஷயத்துல அவரை நான் வந்து இந்த இடத்துல உண்மையிலேயே சொல்லியே ஆக வேண்டும்.
அடுத்து வெளி உலகத்துக்கு.
தொண்ணூற்றி ஒன்பதுல நான் எம்எஸ்சி படிக்கும்போது விளையாட்டுத்தனமாக இந்த கவிதைகளை எல்லாம் எழுதிக்கிட்டே இருப்பேன். அப்போ அவர் தான் சொன்னார், சிவஞானம் நல்லா தானே எழுதுற, ஏதாவது ஒன்று போட்டு விடு. அப்போல்லாம் போடுவதற்கு நம்ம கையில் பணமே இருக்காது. அப்போ என்னுடைய தோழன் ஒருவன் வந்து அச்சகம் வைத்திருந்தான். அப்போ அவன் தான் சொன்னான், டேய் நீ கொண்டுட்டு வா, முழு செலவையும் நான் எடுத்து புத்தகமாக போடுறேன் அப்படின்னு சொன்னான். முத்தமிழ் செல்வன் இன்று பழனியில ஜனனி அச்சகம் என்ற பெயரில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அன்று சிந்து அச்சகம் என்ற பெயரில் இயங்கிக் கொண்டிருந்தது. இன்றும் அந்த அச்சகம் இருக்கிறது. எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் இந்த இரண்டு அச்சகத்துக்காரர்கள். அவர் தான் வந்து புத்தகத்தை வாங்கி முழுவதும் எல்லா செலவையும் அவரே எடுத்துக்கிட்டு மின்மினிகள் என்ற புத்தகமாக, ஒரு கையடக்க புத்தகம் இவ்வளவுதான். அன்றைக்கு ட்ரெண்ட் அதுதான், ட்ரெண்டுன்னு சொல்லுவோம் அன்றைக்கு, இதே அளவு தான். அதற்கு அதை ஏன் இந்த இடத்துல நான் நினைவுபடுத்துறேன் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வாக்குல தான் தமிழ்ல ஹைக்கூ கவிதைகளை புத்தகமாக போடுகிற நடைமுறை அறிமுகமாகிறது. அந்த அளவுல தமிழ்நாட்டிலேயே ஐந்தாவது புத்தகமாக எனது புத்தகம் வெளியில் வந்தது, ஹைக்கூ புத்தகமாக. அதனால தான் அதை இன்றும் நினைவு வச்சுக்கிட்டு அதை சொல்ல வேண்டிய கட்டாயம். அதற்கும் அவர்கிட்ட தான் நான் போய் நின்னேன், சார் புத்தகம் போடுறேன், எனக்கு யாருன்னே தெரியாது, ஏதோ ரெண்டு வரி அணிந்துரை எழுதி கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அவருக்கு மிக கடுமையான வேலை நேரம், சென்னையில் அவருக்கு குழு கலந்தாய்வு இருக்கிறது, உடனடியாக அரசு வேலைக்கு சேர வேண்டிய கட்டாயம். இருந்தாலும் அந்த இரவில் எனக்காக எழுதி கொடுத்து அதற்கும் பிறகுதான் அவர் சென்றார் வேலைக்கு. அந்த அடிப்படையில் அவருடைய அணிந்துரையில் தாங்கித்தான் எனது முதல் படைப்பு மின்மினிகள் வெளியில் வந்தது. அதற்கு பிறகு ஒரு இருபது ஆண்டுகள் பெரிய இடைவெளியில மீண்டும் இவரை இரண்டாயிரத்தி பதினாறுல சந்திக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு பதினாறு, தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து பதினாறு பதினேழு வருடங்களுக்கு பிறகு அவரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்து மீண்டும் அடுத்தடுத்து என்னை இழுத்து கொண்டு சென்றார். இரண்டாவது கைக்கு தொகுப்பு தூரிகையில் விரியும் காட்டுக்கும் அவர்தான் அணிந்துரை எழுதி கொடுத்தார். அது தமிழக அளவில் முதல் பரிசு வாங்கியது. ஹைக்கூ தொகுதிகளில் மிகச்சிறந்த ஹைக்கூ தொகுப்பு என்று முதல் பரிசு வாங்கியது. அந்த அடிப்படையில் ஒவ்வொரு தொகுதியையும் அவர் செப்பனிடுவார். ஒரு தாயாய் நின்று என்னை முன்னால் தள்ளி விடுவார், ஒரு தந்தையாய் நின்று எனது தவறுகளையும் சரி செய்து அனுப்புவார். அதுதான் அவருடைய மிக முக்கியமான ஒரு பணி. நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு, போட்டுரு அப்படின்னு பத்தொன்பது ரூபா சொல்லவே மாட்டார், கொடுத்துருவோம். அடுத்தது சொல்லுவார், சிவஞானம் இந்த இடத்துல இப்படி இருந்ததுன்னா நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன், மாத்தி பாருங்க இன்னும் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். அந்த செப்பனிடுதல் தான் அவருடைய மிகப்பெரிய பணி. அதனாலேயே இந்த நூல் அறிமுகத்தையும் அவர்தான் செய்ய வேண்டும் என்று ஒரு மாதத்திற்கு முன்பே அவரிடம் தேதி வாங்கிவிட்டேன். ஏனென்றால் அவருடைய பணி எனக்கு தெரியும். ஒவ்வொரு ஞாயிறும் அவர் ஏதாவது ஒரு காட்டில் சுற்றி கொண்டிருப்பார் அல்லது ஏதாவது ஒரு சுற்றுலா தலங்களில் புகைப்பட கருவியோடு நின்று கொண்டிருப்பார். அவரை பற்றி நீங்க முகநூல்ல போய் பாருங்க, தெரியும். சிவகுமார் கணேசன் என்று தினம் ஒரு பறவை அல்லது தினம் ஒரு ஊர் அல்லது தினம் ஒரு சுற்றுலா தலம் அதனுடைய சிறப்புகளை எழுதி கொண்டே இருப்பார். என்னை பற்றி சொன்னதெல்லாம் ரொம்ப குறைவு, அவரை பற்றி இன்னும் நிறைய சொல்லணும். அப்படி ஒரு சூழல்ல தான் இந்த தேதியை நான் அவரிடம் வாங்கினேன். அடுத்தது இதை வெளியிடுவதற்கு அம்மாவை ஏன் நான் அழைச்சேன் அப்படின்னா, என்னுடைய அன்பு மொழி புத்தகம் இதற்கு முன்னால் வானவில் பதிப்பகம் சார்பாக நமது மடத்துக்குளத்துல தான் வெளியிடப்பட்டது. அதற்கும் சிவகுமார் ஐயா தான் வந்து அந்த புத்தகத்தை பெற்றுக்கொண்டார். அப்ப நான் வெளியிடுவதற்கு அம்மா கிட்ட தான் சொல்லியிருந்தேன். ஏன்னா அந்த புத்தகம் வந்து கண்டென்ட், அதனுடைய கருத்து வந்து அந்த அம்மா கிட்ட இருக்கிற முழுமையான கருத்து தான் அது. அதனால அவங்க வெளியிட்டால் அது ஒரு மிகச் சிறப்பாக இருக்குங்கிற நோக்கத்துல தான் அவங்களிடம் கேட்டதை. அதுக்காக தேதிகள் அவரிடம் இல்லை. ஏன்னா அவங்களும் அப்படித்தான், காலையில் டெல்லியில் இருந்தால் மாலையில் கன்னியாகுமரியில் இருப்பாங்க. ஒரு நாளைக்கு இருநூறு கிலோமீட்டருக்கு மேல் பயணம் செய்கிறார்கள் எழுபத்தைந்து வயதிலும். அவர்கள் தினமும் பேருந்தில் கால் வைக்காமல் இருந்ததே இல்லை. எப்படி இருந்தாலும் இரவு பன்னிரெண்டு மணிக்கு, நேற்று இரவு பன்னிரெண்டு மணிக்கு எனக்கு மெசேஜ் அனுப்புனாங்க, படிச்சுட்டேன், இப்ப நான் பேச முடியாது, நான் காலையில வந்து பேசுறேன் அப்படின்னு. இரவு பன்னிரெண்டு மணிக்கு. அப்ப யோசிச்சு பாருங்க, இப்படி தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கிறவரை இங்க கொண்டுட்டு வந்து உட்கார வைக்கிறதுக்காகவே ஒரு மாதத்துக்கு முன்பிருந்தே நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், இந்த மாதிரிமா புத்தகம் போட்டுட்டேன், கட்டாயம் நீங்க தான் வெளியிடணும், இதுல எந்த மாற்று கருத்து இருக்கக்கூடாதுமா, ஏன்னா சனி ஞாயிறு அவங்களை நான் எந்த சூழலையும் பிடிக்கவே முடியாது. ஆனாலும் இன்றைக்கு அவங்க வந்து ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. ஏனென்றால் ஆயிஷா நடராஜன் என்ற மிகப்பெரிய ஆளுமை, கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதி அறிவியல் ரீதியாகவும் கருத்தியல் ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் ஆ, சாகித்ய அகாடமி விருது வாங்கின ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர் தனது புத்தகத்தை வெளியிடுவதற்கு அவர்களை தலைமையேற்க சொல்லி இன்று அழைத்திருக்கிறார்.
சாகித்ய அகாடமி.
அந்த நிகழ்வையும் எனக்காக ஒத்தி வைத்து விட்டு இங்கே வந்து அமர்ந்திருக்கும் அந்த பெருந்தன்மைக்காகவே அவருக்கு தலை வணங்குகிறேன். அடுத்ததாக எனது பள்ளி எனது பள்ளி தோழர்கள் இருவர் வந்து இந்த நிகழ்விற்காக வந்திருக்கிறார்கள். ஐயா மலர்முருகன் அவர்களும் நண்பர் கணேஷ் பிரபு அவர்களும். உண்மையிலேயே அவர்களுக்கெல்லாம் வந்து நான் இந்த வேளையில நன்றி என்ற ஒரு வார்த்தையை மட்டும் நான் சொல்ல முடியாது. காரணம் என்றால் அவ்வளவு பணி நெருக்கடிகள் எங்களுக்கு. இப்போ இது வந்து பொது தேர்வு காலம். ஒவ்வொரு மாணவனையும் காலையிலிருந்து மாலை ஏழு மணி வரை தயார் செய்து கொண்டிருக்கிற சூழலில் அந்த பணிகளை எல்லாம் ஒத்தி வைத்து விட்டு இங்கே எனக்காக வந்திருக்கும் அந்த இரண்டு நண்பர்களுக்கும் என்னுடைய உண்மையான இதயம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக எனது உடுமலை இலக்கிய கள தலைவர், அவரை நான் முன்னாடியே வர சொன்னேன், அவர் பின் வரிசையிலேயே உட்கார்ந்து ரசித்துக் கொண்டிருக்கிறார். ஐயா செல்லத்துரை ஐயா அவர்கள். அவருடைய குணம் என்ன அப்படின்னா, ஒரு கருத்து என்றால் அந்த கருத்தை மிகச் சரியாக கவனப்படுத்தி கொண்டு செல்வார். இது தவறு என்றால் அந்த தவறிலிருந்து அவர் வெளியில வரவே மாட்டார். அது அப்படித்தான்.
அதில் ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்று மிக கவனமாக இருப்பார். ஒவ்வொரு நூலையும் அவர் அறிமுகம் செய்யும் போது, எங்கள் உடுமலை இலக்கிய களம் ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை கூடும்போது அவர் தேர்ந்தெடுக்கும் ஒவ்வொரு புத்தகங்களுமே அவ்வளவு அருமையான புத்தகங்களாக சமூகத்திற்கான பயன்களை அல்லது சமூகத்தை நமக்கு அறிமுகம் செய்யும் புத்தகங்களாக மட்டுமே இருக்கும். அப்படியான தேர்வு அவருடைய தேர்வு தான். அதில் அவர் எந்த சமரசமும் மேற்கொள்ளவே மாட்டார். அந்த அடிப்படையில் இன்று தனது பணிகளை விடுத்து இங்கே இந்த நிகழ்விற்கு வந்திருக்கும் அவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இங்கே வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் இந்த வேளையில என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நூல் உருவாக்கத்தை பற்றி ஒரு இரண்டே இரண்டு நிமிடங்கள். எதேச்சியாக இதற்கு முன்னால் போடப்பட்டதே ஒரு அன்பு, அன்பை மட்டுமே அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட தத்துவங்கள். ஏன் என்று சொல்லும்போது, இன்று பள்ளிகளில் நீதி போதனை வகுப்புகள் எல்லாம் புறம் தள்ளப்பட்டு மாணவர்கள் அனைவருமே மதிப்பெண்களை நோக்கிய எந்திரங்களாக மட்டுமே நகர்த்தி கொண்டிருக்கிறோம் மாணவர்களை. அவர்களிடம் சென்று அறம் என்றால் என்ன என்று கேட்டால் அவர்களுக்கு தெரியாது. பெரியோர்களை மதித்தல் என்றால் என்ன என்றால் அந்த பண்பே இல்லாமல் போய்விடுகிறது. இப்படியான ஒரு காலச்சூழலில் ஒரு கவிஞனாய் இருப்பவன் அல்லது ஒரு சமூகத்தை பற்றி சிந்திப்பவன் தான் அன்பை அவர்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு ஆளாகிறார். அதை நோக்கித்தான் அந்த அன்பு மொழி என்ற ஒரு எழுபது தத்துவங்களை தொகுத்து நூலாக வெளியிட்டேன். அதற்கு பிறகு மீண்டும் ஒரு தொகுப்பு வெளியிடும் போது, சரி நெடுங்கவிதைகளா அல்லது குறுங்கவிதைகளா என்று ஒரு கேள்வி இருந்தபோது குறுங்கவிதைகளே நிறைய கையில் இருந்தது. ஒரு இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கவிதைகள் இருந்தது. எப்பொழுதுமே வழக்கம் போல அவரிடம் அனுப்பி இதுவெல்லாம் அச்சில் ஏறுவதற்கு தகுதியானவைதானா என்று ஒரு முறை வாசித்து சொல்லுங்கள் என்பேன். ஏனென்றால் என்னுடைய பார்வை வேறாக இருக்கலாம். காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தான். எந்த கவிதையை சொன்னாலும் இது நல்ல கவிதை தானே, நான் எழுதுனது நல்லாத்தே இருக்கும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையிலிருந்து நான் வெளியில வரவே முடியாது. ஆனால் ஒரு வாசகனாக, ஒரு நமக்கு நெருக்கமானவராக இருப்பவர்களுக்குத்தான் அதை வெளியிட முடியுமா, வெளியிட்டால் சிறப்பாக இருக்குமா என்பதற்கு அவர்கள்தான் உதாரணமாகணும். அதனால அவர் வந்து அனுப்பி இந்த இருநூத்தி நாற்பது கவிதைகளை சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கும்போது அனைத்தும் சிறப்பாக இருக்கிறது, அச்சில் ஏற்றுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று சொன்னதற்கும் பிறகுதான் இந்த குறுங்கவிதைகளின் பக்கம் சென்றேன். அப்புறம் தலைப்புக்கு எப்பவுமே நான் வந்து கடைசியாக தான் தலைப்புக்கு போவேன். சில இயக்குநர்கள்லாம் படம் எடுத்துட்டு அப்புறம் தலைப்பு வைப்பாங்க. ஒரு சில இயக்குநர்கள் தான் ஃபர்ஸ்ட் தலைப்பை சொல்லிட்டு படம் எடுப்பாங்க. நான் அதுல ரெண்டாவது ஆளு. எல்லா கவிதையும் எழுதி முடிச்சதுக்கும் பிறகுதான் தலைப்பை தேடினேன். ஒரு நான்கு ஐந்து தலைப்புகள் என்னால் எடுக்கவே முடியல. வழக்கம் போல ஐந்து தலைப்புகளை எழுதி அவருக்கு அனுப்புனேன்.
முதல் தலைப்பே மிகச் சிறப்பாக இருக்கிறது, அதே எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னார். அதுதான் இந்த மீன் சுமக்கும் கடல். ஒருத்தர் கேட்டாங்க, கடலுக்குள்ளதானே மீன் இருக்குது, கடல் தானே மீனை சுமக்குது, ஏன் நீ மீன் சுமக்கும் கடல் என்று வைத்தாய் என்று கேட்டாங்க. அப்ப இன்னொருவர் சொன்னார், நான் சொல்லல, இன்னொருவர் சொன்னார், மீன் வந்து கடலுக்குள்ளதானே இருக்குது, ஒரு அடினால் ஒரு அடி கடலுக்குள்ளதானே இருக்குது, அப்ப மீன் கடலை தூக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னார். அது ஒரு விதத்துல இதற்கு சரியான ஒரு விளக்கமாக இருந்தாலும் கூட நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, மீனை நாம உருவகப்படுத்துங்கள், கடலை நம் சுமக்கும் வாழ்க்கையாகவோ அல்லது நம்மை சுற்றி இருக்கிற சுற்றுப்புறமாகவோ சமூகமாகவோ உருவகப்படுத்துங்கள். இப்பொழுது நமக்கு புரிந்திருக்கும் நாம் யாரை சுமந்து கொண்டிருக்கிறோம், நாம் எதை சுமந்து கொண்டிருக்கிறோம் என்று. அதை அடிப்படையாக வைத்துத்தான் அந்த தலைப்பு வைத்தேன். ஹைக்கூ என்பது இப்ப நெடுங்கவிதைகள் என்றால் கவிஞன் என்ன சொன்னானோ அதுதான் அது கவிதை. அதை தாண்டி நாம் சிந்திப்பது என்பது வெகு குறைவு. ஆனால் இந்த குறுங்கவிதைகள் அப்படி அல்ல. நான் எழுதியிருக்கும் தளம் வேறாக இருக்கும், நான் எழுதியிருக்கும் காட்சி வேறாக இருக்கும். ஆனால் வாசிப்பவருக்கு அந்த காட்சி வேறொரு தளத்தை கொடுக்கும். மிகச்சிறந்த உதாரணமாக அவர் சொன்னார், நடுங்கும் கூடு உற்றுப்பார்க்கும் பாம்பு. இதை நான் எழுதின கோணம் வேற, ஆனா அதற்கு அவர் கொடுத்த விளக்கம் பார்த்தீங்க என்றா அது ஒரு மிகச் சிறப்பானது. இதுதான் ஒரு கவிஞனோட வேலை. கவிஞன் என்ன செய்யணும்? எழுதிடுவேன் எழுதிடுவேன் அதுக்கான தீர்வை வாசிக்கிறவங்க கண்டுபிடிக்கணும், வாசிக்கிறவங்களுக்கு பங்கு கொடுக்கணும், அது முக்கியம். சும்மா வெறுமனே நான் எழுதிட்டேன் நீங்க வாசிச்சிட்டீங்க முடிஞ்சு போச்சு என்பது அல்ல கவிதை. அந்த கவிதை வாசிப்பவருக்குள் ஏதேனும் ஒரு சிந்தனையை தூண்டி விடணும். அல்லது இது இப்படி இருந்திருந்ததுன்னா நல்லா இருந்திருக்குமோ, இவர் என்னதான் சொல்ல வர்றார், இப்ப இப்படி எல்லாம் இருக்குதோ என்று கவிஞனையும் அதற்குள் பங்கு பெற வைப்பதுதான் ஹைக்கூ கவிதையுடைய வேலை. நீங்கள் வாசிக்கும் ஒவ்வொரு நேரமும் அது ஒவ்வொரு பொருளை கொடுக்கும். நீங்கள் இருக்கும் மனநிலையை பொறுத்து அந்த கவிதை மாறுபடும். அதுதான் அதுல முக்கியம். நாம் வாசிக்கிற மனநிலையை பொறுத்து அந்த கவிதையினுடைய பொருளும் மாறுபடும். இதுல ஒரு கவிதையை நான் வந்து ஒரு பரீட்சார்த்த முயற்சியாக எழுதி பார்த்தேன். ஒரே ஒரு தலைப்பு, அந்த தலைப்பின் கீழே தொடர்ச்சியாக ஒரு பதினைந்து கவிதைகள் எழுதுறது. இப்ப உதாரணமா பருந்துகளின் தேசத்தில், இதான் தலைப்பு. அந்த முதல் வரி அது மட்டும்தான் இருக்கணும், பருந்துகளின் தேசத்தில்னு இருக்கணும். அடுத்த இரண்டு வரி வேறு வேறாக இருக்கணும். இப்படியே ஒரு பதினைந்து கவிதைகளை எழுதியிருந்தேன். முகநூல்ல போட்டேன். அப்ப முதல் பதிவு அவர் தான் போட்டாரு, மிக சிறப்பா வந்திருக்குது, எந்த திருத்தமும் பண்ணாத அப்படியே வச்சுது, மிக அருமையானது என்ன. அதனாலதான் அதையும் இதுக்குள்ள கொண்டு வந்து, பருந்துகளின் தேசத்தில் பறவைகளும் வாழ்கின்றன பலியாடுகளாக.
இது முதல் கவிதை. அதில் இன்னும் நிறைய அதில் அம்மா சொன்னாங்க, ஒரு பருந்து பார்வையே வச்சிட்டீங்க அப்படின்னு. நீங்கள் அந்த பருந்துகளின் தேசத்தில் ஒரு பெரிய பருந்து பார்வையே வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. உண்மைதான். காலச்சூழல், இன்றைய அரசியல் சூழல், நாம் வாழுகிற சூழல் எல்லாம் சேர்ந்துதான் என்னை அப்படியான ஒரு கவிதைகளுக்குள்ளும் தள்ளிவிடுகிறது. இன்று எனது கவிதைகளை சிலாகித்தவர்கள் சொன்ன அத்தனை கவிதைகளுமே தோழர் அச்சுக்கு ஏறுவதற்கு முன்னாலேயே தோழர் பன்னீர்செல்வம் சிலாகித்தார். நான் அவரிடமும் அனுப்பிச்சிருந்தேன், தோழர் இதை வந்து அச்சுக்கு அனுப்பணும், நீங்கள் பிழை திருத்தம் பார்க்கறதுக்காக எனக்கு ஒரு பிரிண்ட் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவர் பிரிண்ட் எடுத்து கொடுக்கறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் சிறப்பான கவிதைகள் தோழர் என்று பென்சிலில் எழுதி உடனே எனக்கு அனுப்பிச்சிட்டார். அப்படி அவர் எழுதிய அனைத்து கவிதைகளும் இங்கு அம்மாவாகட்டும், தோழராகட்டும், ராஜா தோழராகட்டும், அத்தனை பேரும் சிலாயித்த கவிதைகள் அனைத்தும் அவர் அன்றே சொன்னார். அந்த அடிப்படையில் என்னை இந்த அளவிற்கு உயர்த்தி இப்படி ஒரு படைப்பை கொண்டு வருவதற்கு உறுதுணையாக இருந்த எனது குடும்பத்தினரையும் இந்த வேளையில் நான் வந்து உண்மையிலேயே தலைவணங்கி வாழ்த்துக்கள் சொல்லணும். ஏனென்றால் எனக்கு எழுதுவதற்கு சுதந்திரம் கொடுத்துருக்குறாங்க, அதுதான் ஒரு பெரிய விஷயமே. ஐயா சொன்னாரு, முகநூலில் ஏதாவது ஒரு பதிவை போட்டுரு அப்படின்னு. அதுக்கு காரணமே அவர் தான். புத்தகத்தை படிக்க சொல்லிட்டாரு. அடுத்து என்ன பண்ணணும், அந்த புத்தகத்தை பற்றி எழுதிடணுமில்ல. நான் அடிக்கடி எல்லா மேடைகளிலும் சொல்வது அதுதான். ஒரு ஒரு எழுத்தாளர் தனது புத்தகத்தை எழுதும் போது எப்படியாவது இந்த புத்தகம் ரெண்டு பேராவது வாசிச்சிட மாட்டாங்களாங்கிற ஒரு ஏக்கம் இருக்கு அவருக்கு. யாராவது ஒருத்தராவது எப்பா ஏய் நல்லா இருக்குப்பா, இல்லை நல்லா இல்லப்பா, நீ என்ன எழுதியிருக்கிற, அப்படி ஒன்று எழுதியிருக்கணுமா அப்படின்னாவது ஒரு விமர்சனம் சொல்லணும் இல்லையா? வெறுமனே வாங்கி கொண்டு தனது நூலகத்திலேயோ தனது அறையிலேயோ அதை வைத்து விட்டு, நீ இப்படி ஒரு புத்தகம் போட்டியா, தெரியவே இல்லையே, எனக்கு கொடுத்தையா, மறந்துட்டனே என்று சொல்லும் போது எழுத்தாளனுடைய மனநிலை எப்படி இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். அவன் ஏதோ ஒரு சூழலில் எழுதியிருப்பான். அதை அது பண கஷ்டமோ மன கஷ்டமோ இல்லது இஷ்டமோ எப்படியோ ஒரு நிலையில் அவன் அந்த புத்தகத்தை எழுதியிருப்பான். அப்படி.